Peacemakers of Christo.
உன்னுடைய மாமியார், மாமனார், மருமகள், மருமகன் எப்படிப்பட்டவர்கள்? உன் குடும்பத்திலே இவர்களால் நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் இருக்கிறதா, இல்லை கெட்டதா? ஜெபிப்போம். மத்தேயு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல, இயேசு பேதுருவின் வீட்டிற்குள் சென்றபோது பேதுருவின் மாமியார் காய்ச்சலாய் படுத்திருப்பதை கண்டார். இயேசு அவரது கையை தொட்டதும் காய்ச்சல் அவரை விட்டு நீங்கி போயிற்று. அவரும் எழுந்து இயேசுவுக்கு பணிவிடை செய்தார். ஜெபிப்போம். என் தெய்வீக கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. நீர் ஆராதனைக்குரியவர், நீர் சக்தி வாய்ந்தவர் ஆண்டவரே. அந்நாளிலே கானாவூர் திருமணத்துக்குள்ளாய் சென்ற பொழுது ஆண்டவரே, அக்குடும்பத்திலே பிரச்சனைகள் வந்ததின் நிமித்தம் நீர் இருந்ததால் அந்த குடும்பத்திலே சமாதானம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது, ஒற்றுமை இருந்தது, பகிர்வு இருந்தது, விட்டு கொடுக்கிற மனத்தன்மை இருந்தது, புரிந்து கொள்ளுகிற மனத்தன்மை இருந்தது ஆண்டவரே. அப்பா, அவர்கள் ஒற்றுமையாக உன்னை துதித்தார்கள், புகழ்ந்தார்கள் ஐயா. அக்குடும்பம் திருமணம் ஆசிர்வதிக்கப்பட்டது சுவாமி. இயேசு ராஜாவே, இந்நாளில எத்தனையோ குடும்பங்கள் திருமணங்களை செய்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, இன்று நடக்கிற திருமணங்கள் ஆணவ திருமணங்கள், பணத்தின் திருமணங்கள் ஆண்டவரே, பெருமையின் திருமணங்கள், படிப்பின் திருமணங்கள், பட்டங்களின் திருமணங்கள், சம்பளத்தின் திருமணங்கள் ஆண்டவரே, இன்று ஜாதியின் திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது சுவாமி. இயேசு ராஜாவே, நான் பெரிய பணக்காரன்னு காமிச்சுக்கணும், நான் நகை நிறைய நகைகளை போடணும், நிறைய பணத்தை செலவழிக்கணும், திருமண விருந்து பயங்கர வகைகள்ல இருக்கணும் ஆண்டவரே, நான் பெரிய இயேசு திருமண மகாலை நான் புக் பண்ணணும், அதுலதான் திருமணங்கள் நடக்கணும், பெரிய கார்ல செல்லணும், ஆடம்பரமா இருக்கணும், என் திருமண வாழ்க்கை எல்லாரும் ஆச்சரியப்படுகிற வேலையில இருக்கணும் என்று நினைத்து திருமண ஏற்பாடுகளை செய்கிறார்கள் சுவாமி. அங்கு பெண் பெற்றோர்களும் ஆண்டவரே மணமகனுடைய பெற்றோர்களும் தங்களுடைய பொறுமையையும் தங்களுடைய பண திமுறையும் காண்பிக்கிறார்கள் சுவாமி. அவர்கள்ட்ட எவ்வளவு பணங்கள் இருக்கிறதோ எல்லாத்தையும் போட்டு செலவழித்து பயங்கர விருந்தை ஏற்பாடு செய்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, அதே பண திமுரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை மத்தியில உள்ள நுழைந்து வருகிறான் சுவாமி. ஆம் ஆண்டவரே, அப்பா, இன்று எத்தனையோ பணக்கார குடும்பங்கள் தங்களுடைய பெருமைகளை தற்பெருமைகளை ஆண்டவரே புகழை காண்பித்துக் கொண்டார்கள். அவர்களுடைய பதவியையும் பத பட்டங்களையும் காண்பித்துக் கொண்டார்கள். அவருடைய பணத்தை காண்பித்துக் கொண்டார்கள். ஆனா வாழ்க்கை, பிள்ளைங்களுடைய வாழ்க்கை போச்சே சுவாமி. இன்னைக்கு எத்தனையோ பணக்கார பிள்ளைகள் ஆண்டவரே கணவன் மனைவியாக வாழ்வதில்லை ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்கள் பிரிவினையை அடைந்து விட்டது ஐயா, பிரிந்து போய்விட்டார்கள் ஐயா, டைவோர்ஸ் ஆயிடுச்சு ஆண்டவரே. அப்பா, அந்த திருமணங்கள் உடைந்து போய்விட்டது ஐயா. பெண் வீட்டார் அடங்குவதில்லை, ஆண் வீட்டாரும் அடங்குவதில்லை சுவாமி. அப்பா, பெண்ணும் அடங்குவதில்லை, ஆணும் அடங்குவதில்லை ஆண்டவரே. சண்டை சச்சரவுகள் இவர்களை பிரிப்பது அந்த பணத்திமுறுகள் தான் ஆண்டவரே. இவர்களை பிரித்து அந்த சமாதானத்தை கெடுத்தது பணத்திமுறுகள் ஐயா. பிரிந்தும் ஆணவத்தோடு வாழ்வது பணத்திமுறுகள் ஐயா. ஏசப்பா, இன்று எத்தனையோ குடும்பங்களை இந்த பணமானது எரித்து கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை மாற்றும் ஐயா. அந்நாளிலே ஆண்டவரே இயேசுவே, நீர் பேதுருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மாமியார் காய்ச்சலால் இருந்தால் ஆண்டவரே, இன்று ஒவ்வொரு மருமகனும் இன்று ஒவ்வொரு மருமகளும் காய்ச்சலால் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஒவ்வொரு மாமியாரும் ஒவ்வொரு மாமனாரும் காய்ச்சல் இருக்கிறார்கள் ஐயா. அப்பா, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றுங்க. இந்த காய்ச்சல் சாதாரண காய்ச்சல் அல்ல ஆண்டவரே, அது அடங்காத காய்ச்சல் ஆண்டவரே, திமுரு பேச்சு காய்ச்சல் ஆண்டவரே, விட்டு கொடுக்காத பேச்சு ஆண்டவரே, விட்டு கொடுக்காத காய்ச்சல் ஆண்டவரே. அப்பா, அது புரிந்து கொள்ளாத காய்ச்சல் ஆண்டவரே, அது ஏற்றுக்கொள்ளாத காய்ச்சல் ஐயா, அது கோழி மூட்டும் காய்ச்சல் ஐயா, அது அடக்கும் காய்ச்சல் ஐயா, அது அதிகாரத்தின் காய்ச்சல் ஐயா, அது பணத்தின் காய்ச்சல் ஐயா, அது அமுக்கும் காய்ச்சல் ஐயா, அது விரட்டும் காய்ச்சல் ஐயா, அது பிரிக்கும் காய்ச்சல் ஐயா. ஆம் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை எத்தனையோ காய்ச்சல் பிடித்திருக்கிறது ஐயா. இயேசுவே, இன்று தகாத உறவுகள் ஆண்டவரே, இன்று பணத்தின் நிமித்தம் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம், யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்ற காய்ச்சல் சுவாமி. ஏசப்பா, தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இந்த குடும்பங்களை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. இன்று இந்த குடும்பத்தை குடி என்ற காய்ச்சல் பிடித்திருக்கிறது ஐயா. ஆண்டவரே, போதைப் பொருள் காய்ச்சல் பிடித்திருக்கிறது ஐயா. ஏசப்பா, இந்த பிள்ளைகளை பிரிக்கிறவர்கள் எத்தனையோ பேர் ஐயா. எத்தனையோ மாமியார், எத்தனையோ மாமனார் இந்த பிள்ளைகளை, இளம் பிள்ளைகளை, இளம் தம்பதிகளை பிரிவதற்கு காரணமாகி விட்டார்கள் சுவாமி. இளம் பிள்ளைகள் பிரிந்து போய் வாழ்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, ஒண்டி கட்டையா தனி கட்டையா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஐயா. ஆண்டவரே, இவர்கள் வெறும் கட்டையாக வாழ்கிறார்கள் ஐயா. இயேசுவே தெய்வமே, ஆண்டவரே, இவர்கள் கர்வத்தை நீர் கண்ட்ரோல் பண்ணுங்க சுவாமி. இவர்களுக்கு நல்லதை கற்றுக் கொடுங்க ஆண்டவரே. அவர்களுக்கு புத்தி சொல்லுங்க ஐயா. யாராலையும் புத்தி சொல்ல முடியாது ஐயா. ஏற்றுக்கொள்கிற மனத்தன்மையே இல்லை ஐயா. அதை பற்றி பேசினாலே எரிந்து விழுகிறார்கள் ஐயா. அதை பற்றி பெற்றோர்கள் பேசினாலும் வேற யாராவது பேசினாலும் எரிந்து எரிந்து விழுகிறார்கள் சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வீக கர்த்தாவே, இன்று எத்தனையோ குடும்பங்கள்ல எத்தனையோ மருமகள்கள் ஆண்டவரே அட்ஜஸ்ட்மெண்ட் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. மாமியார்ட்ட நடித்து கொண்டு வாழ்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, மாமியாரை அன்பு செய்யணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் மாமியார் புரிந்து கொள்வதே இல்லை ஐயா. ஆண்டவரே, கடின வார்த்தையை மாமியார் பயன்படுத்துவதால் ஆண்டவரே புண்ணான வார்த்தைகளையும் ஆண்டவரே ஒரு அடிமை பெண்ணை போல ஒவ்வொரு மருமகளையும் வழி நடத்துகிற மாமியார்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் மனம் மாறணும் சுவாமி. தெய்வாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, இந்த தாய் உள்ளத்துக்குள்ளாய் ஆண்டவரே அந்த மகனையோ அந்த மகளையோ வைத்தீர் அல்லவா, அதே தாய் வைத்துக்கொள்ள இந்த மருமகளையும் மருமகனையும் நீர் வைக்கும்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு மாமனார் ஒவ்வொரு மாமியாரும் தாம் பிள்ளைங்களை புரிந்து கொள்வதை போல மருமகன்களையும் மருமகள்களையும் புரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க சுவாமி. இயேசு ராஜாவே, இக்குடும்பத்துல சமாதானத்தை வைப்பீர், சந்தோஷத்தை வைப்பீர், நிம்மதியை வைப்பீர் என்று நாங்கள் விசுவசித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே போல அப்பா, எத்தனையோ மருமகள்கள் எத்தனையோ மருமகன்கள் ஆண்டவரே மாமியாரை மதிப்பதில்லை, மாமனாரை மதிப்பதில்லை ஆண்டவரே. அவர்களை விரட்டி விடுறாங்க அப்பா ஆண்டவரே. இந்தவரே அவர்களுடைய தாய் தந்தையர்களை மதிப்பதே போல மாமனார் மாமியாரை மதிக்கணும் அல்லவா ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அல்லவா ஆண்டவரே. தன்னுடைய தாய் தந்தையர்கள் பெற்ற பெற்றோர்கள், இவர்கள் பெற்றுக்கொண்ட பெற்றோர்கள் அல்லவா சுவாமி. இயேசு ராஜாவே, ராஜாதி ராஜாவே, மருமகள்களால எந்த குடும்பமும் எந்த மகனுக்கும் தாய்க்கும் ஆண்டவரே பிரிவினைகள் வரக்கூடாது சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, மருமகளுக்கு மருமகன்களுக்கு நல்ல புத்தியை கொடுங்க, அன்பை கொடுங்க ஆண்டவரே, அரவணைக்கக்கூடிய கிருபையை கொடுங்க ஆண்டவரே. கடின பேச்சுகளை, எரிச்சல் பேச்சுகளை, வெறுப்பு பேச்சுகளை உம்முடைய பரிசுத்த ரத்தமானது அகற்றி போட்டட்டும் ஆண்டவரே.
தேவனாகிய கர்த்தாவே, கோபங்களை அகற்றி போடுங்க ஐயா. அன்பையும் அரவணைப்பையும் இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்துக்குள்ள வையுங்க ஆண்டவரே. இந்த குடும்பம் சமாதானத்தை காணட்டும், சந்தோஷத்தை காணட்டும், ஒற்றுமையை காணட்டும். மாமனார் மாமியார், தாய் தந்தையர், மருமகள் மருமகன், மகன் மகள் எல்லாரும் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுங்க. சமாதானத்தை இந்த குடும்பத்துல வைக்கிறோம், சந்தோஷத்தை வைக்கிறோம், உம்முடைய ரத்த ஆசீர்வாதங்களை வைக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களையும் தெய்வ பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். எத்தனையோ அற்புதங்களை தேவனாகிய கர்த்தர் செய்து கொண்டிருக்கின்றார். அதே போல உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பயங்கர கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள், இல்ல தீராத நோய்கள், இல்ல எதிர்பார்க்கிறது நடக்கவே மாட்டேங்குது, தள்ளி போய்கிட்டே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் உங்களுடைய கருத்துக்களை நேர்த்தி திருப்பலியாக, அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பன்னிரண்டு முப்பது முப்பத்தி மூன்று என்ற திருப்பலிகளை நீங்கள் எங்களிடம் அர்ப்பணிக்கலாம். ஒரே குருவானவர், அதாவது நான் எல்லா நற்கருணையிலும் திருப்பலியிலும் ஆராதனையிலும் நவநாளிலும் உங்களுக்காக உங்களுடைய சிறப்பு கருத்துக்களுக்காக இந்த ஜெப வழிபாட்டை அர்ப்பணித்துக் கொண்டிருப்போம். ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் உங்களுடைய பெயர்களை சொல்லி உங்க பிரச்சனைகளை சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிப்போம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் கேட்கிற ஒரே ஒரு உதவி என்னவென்றால், இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல் வளரவில்லை என்றால் எங்க ஃபாதர்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு லைட்டை செலவு பண்ணிக்கிட்டு நெட் பேலன்ஸை போட்டுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நீங்க இருந்து ஜெபிப்பது நல்லதில்லை, இது வளரல, பிள்ளைகளுக்கு மக்களுக்கு இது விருப்பம் இல்லை என்று சொல்லி இதை கட் பண்ணி விடுவார்கள், நிறுத்தி விடுவார்கள். அதனால் தெய்வ பிள்ளைகளே, தயவுசெய்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட அனுப்புங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு தயவு செய்து உதவுங்கள். உங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரெஸ்ஸுகள் இருந்தால் அது பத்தாமல் இருந்திருக்கலாம், இல்லை சின்ன கீறல் இருந்திருக்கலாம், சின்னதாக கிழிந்திருக்கலாம். நாங்க ஒட்டு போட்டு நாங்க வச்சுக்கிறோம், நீங்க அதை எங்களுக்கு அனுப்புங்கள் என்று அன்போடு வேண்டுகிறோம். அதை பரணிலையோ இல்லை வேஸ்ட் துணிக்கோ நீங்க போட்டிருப்பீங்க. அப்படி அதை வேஸ்ட் பண்ணாமல் தயவு செய்து அதை எங்களுக்கு தான் அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால், உங்களால் முடிந்தால் சோலார் பல்பு ஒன்று ரெண்டு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். எங்களுடைய ஏழை எளிய குடும்பங்களுக்கு லைட்டு கிடையாது, ஃபேனு கிடையாது, கரண்டே கிடையாது, ரோடு கிடையாது, குடிசை தான். அந்த வீட்டிற்கு உங்களுடைய பெயராலே அந்த வீட்டில் விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். எல்லா வலிகளுக்கும் எல்லா நோய்களுக்கும் தயவு செய்து வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உண்மையுள்ள சக்தி வாய்ந்த சாத்தான்களை விரட்டுகிற எல்லா துஷ்ட ஆவிகளும் விரட்டுகிற வல்லமையுள்ள ஜெபங்கள் இருக்கிறது. அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் எழுதி வைத்து சாத்தான்களை விரட்டிய ரகசிய ஜெபங்களுடைய இந்த புத்தகத்தையும் நீங்கள் வாங்கி எல்லா கட்டுகளையும் உடையுங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.